ஜோவுடன் ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடிய சூர்யா என்ன பண்ணாரு தெரியுமா? நடிகர் சூர்யா இன்னைக்கு தன்னோட ஐம்பதாவது பிறந்த நாளை ரொம்ப கிராண்டா கொண்டாடி இருக்காரு. ஜோவை ஹக் பண்ணபடி எடுத்துக்கிட்ட போட்டோஸ் இணையத்துல வைரல் ஆகியிருக்கு. ரெண்டு பேருக்கும் இடையில மனஸ்தாபம்னு வெளிவந்த தகவல்கள் எல்லாம் வதந்தின்னு இப்ப ப்ரூவ் ஆகியிருக்கு. ஐநூற்றி முப்பது கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து இருக்கிற சக்சஸ்ஃபுல் நட்சத்திர காதல் தம்பதியா வலம் வராங்க. பாலிவுட்ல ஜோதிகா கவனம் செலுத்தி வர நிலையில சூர்யா அகரம் ஃபவுண்டேஷன் மற்றும் கருப்பு பட வேலைகள்ல பிஸியா இருக்காரு. அந்த வகையில சூர்யா பர்த்டே ஸ்பெஷலா ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷன்ல தயாராகிட்டு இருக்க சூர்யாவோட கருப்பு பட போஸ்டர் ரிலீஸ் ஆகி ரசிகர்களை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கு. கருப்பு கலர் ட்ரெஸ், கருப்பு கலர் கூலர், வாயில சுருட்டுன்னு சிரிச்சபடியே நடந்து வர சூர்யாவை பார்க்க ரொம்ப ஹாப்பியா இருக்குன்னு கமெண்ட் பண்றாங்க ரசிகர்கள். மேலும் இந்த படத்துல த்ரிஷா, சுவாசிகா உள்ளிட்ட நட்சத்திரங்கள் நடிக்கிறாங்க. கடந்த சில சூர்யாவோட படங்கள் தொடர் தோல்விக்கு காரணம் அரசியல் தலையீடுன்னு சமீப நாட்களா பலர் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதையெல்லாம் கருப்பு படம் பீட் பண்ணி